ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஓத வேண்டும். யார் ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவை ஓதி வருவாங்களோ நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில ஈக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமையை அல்லாஹ் நீக்குவான். அது மட்டும் இல்லாமல் கஷ்டங்களை நீக்குவான். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் வாழ்க்கையில பரக்கத்தை உருவாக்கி தருவான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூறா எனக்கு ஒரு ஹஸ்ரத் உலமான்னு படிச்சு தந்தாங்க. எப்ப நான் படிச்சேனோ அதிலிருந்து ஓதி வாரேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு பரக்கத் செஞ்சிருக்கின்றான். பெரியவர்களே, இதை ஓதுறதுக்கு முன்னால நம்முடைய வாழ்க்கையில யகீன் வர வேண்டும், உறுதி வர வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் தருவான் என்ற அந்த யகீனும் உறுதியும் யாற்ற ஈக்கிதோ அல்லாஹ் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் தருவான். அது போன்று வாழ்க்கையில வியாபாரத்தில் தொழில் இல்லை, பறக்கத்தில்லை. அது போன்று குல் பிள்ளை குட்டிகளுக்கு சொந்தமாக தொழில் இல்லை, இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க, செய்யக்கூடிய தொழிலையும் பறக்கத்தில்லை. என்ன தொழில் செஞ்சாலும் அதுல நஷ்டம், என்ன தொழில் ஆரம்பிச்சாலும் அதுல வந்து ஏதாவது ஒரு குறை உருவாகுது. இவ்வாறு பலர்கள் ஒவ்வொரு பெற்றோர்களும் தாய் தந்தையும் கவலைப்படுவாங்க. என்ன பிள்ளை பாருங்களே, எந்த வாழ்க்கையில என் டைம் தொழில் ஒன்று இல்லை, கஷ்டத்துல வாழ்றோமே. இந்த சூறாவை நீங்க ஒவ்வொரு நாளும் மிஸ் ஆகாம தவறவிடக்கூடாது, ஓதி வாங்க. ஓதி நடிக்கே கிடைக்கும் ஒன்றில்லை, நிச்சயமாக அல்லாஹ் தருவான். பொறுமையாக இருக்க வேண்டும். அதிகமானவர்கள் கமெண்ட் பண்றாங்க, நாங்க ஓதினோம் ஒருட்டி போதின தரல கிடைக்கிறல்லையே, ஒருட்டி போதினது கிடைக்கிறல்ல. அல்லாஹ்ட வளமை அல்லாஹ்ட சுன்னாய்க்குது. ஒத்தருக்கு அல்லாஹ் பல வருஷத்துக்கு பின்னால கொடுப்பான். நாங்க இந்த இப்ப துவா கேட்டிப்போம், அல்லாஹ் பத்து வருஷத்துக்கு பின்னால தந்திப்பான். நாங்க நாங்க நினைப்போம் அல்லாஹ் தந்தான். நாங்க நினைப்போம் நாங்க என்ன செஞ்சாமலண்டு நாங்க ஒன் ஒரு அமலும் செய்யல, நான் பத்து வருஷத்துக்கு முன்னால செஞ்ச துஆவை அல்லாஹ் இப்ப கபூல் செய்வான். பெரியவர்களே, அது அல்லாஹுடைய வளமை. நபிக்கு கூட அல்லாஹ் ஒரு அடிக்கே கொடுக்கல, அல்லாஹ் அமல்களை எதிர்பார்த்தான். பத்ருடைய யுத்தம் அல் நபி அவங்க எவ்வளவு அமல் செஞ்சாங்க. அது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கஷ்டப்பட்டாங்க, அல்லாஹ் பின்னால் உலகத்தே கையில கொடுத்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில பெரிய கஷ்டத்தோட துன்பத்தோட இன்னல்களோடு இருக்கக்கூடியவங்க இந்த சூரா ஒவ்வொரு நாளும் ஓதிவாங்க. இந்த சூரா சூரத்துல் பலத், இந்த சூரத்துல் பலத் சுபஹுடைய தொழுகைக்கு பின்னால அல்லது சுபஹுடைய தொழுகையில ஒன்றோ சுபஹுடைய தொழுகையில நீங்க ஓத வேண்டும், இமாம் ஓதக்கூடாது, நீங்க ஓத வேண்டும். அவ்வாறு இல்லையா சுபஹ் தொழுது முடிஞ்சதுக்கு பின்னால இந்த சூறாவை ஒரு தடவை ஓதுங்க. ஒரு தடவை ஓதினா போதும், அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றத்தை தருவான். என்ன சூறா என்று பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா உக்ஸிமு பிஹாதல் பலத் وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة. பெரியவர்களே, இந்த சூ